கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கை சூழ்ந்த ஒரு மலைப்பகுதியாகும். இயற்கை வளங்கள் மிக அதிகமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டி கிடக்கிறது. ஆனால் இந்த இயற்கையை அழித்தே தீர்வேன் என்று கக்கணம் கட்டிக்கொண்டு சில குவாரிக்காரர்களும் சில உடந்தைகளுடன் இந்த இயற்கையை அழித்து லாரிகளில் கனிம வளங்களை கடத்தி பிற அடுத்த மாநிலமான அண்டை மாநிலமான கேரளாவுக்கு கடத்தி சென்று கொள்கிறார்கள். இது எப்படி அனுமதி இல்லாமல் இவர்கள் கடத்தி செல்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்களில் உள்ள பல குவாரிக்காரர்கள் இந்த லாரிகளை எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எஸ்பெஷலி மார் விளவங்கோடு தொகுதியில் உள்ள மார்த்தாண்டம் வழியாக செல்வதனால இந்த ரோடு வந்துட்டு என்ஹெச் ரோடா இருந்தாலும் சரி சரிதான், ஸ்டேட் ஹைவேயாக இருந்தாலும் சரிதான், மிகவும் பாதிக்கப்பட்டு குண்டு குழியுமாக இருக்கிறது. டெய்லி வந்து தினசரி விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. கழிந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இரண்டு லாரிக்காரர்களுக்குள்ள மோதலால முந்தி போகணும் ஆஹ் அப்படிங்கிற ஒரு இதனால மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் வச்சு ஃபுல் டிராபிக்கையும் பிளாக் பண்ணி இரண்டு பேருக்கு அந்த முந்தி போன இதுல ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இரண்டு பேரும் காயமடைந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க. இது வந்துட்டு எதை காட்டுகிறது என்றால், ஆஹ் தங்களால் எதுவும் செய்யலாம் அல்லது கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மாஃபியா கொள்ளைக்காரர்களான குவாரி முதலாளிகளிடம் சிக்கி உள்ளதோ என்ற ஒரு ஐயம் ஏற்பட்டுள்ளது. இனிமேல் இன்னும் அதிக பாரம் ஏற்றிக்கொண்ட லாரிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் வழியாக செல்லுமே ஆனால் என்னுடைய தலைமையில் மிகப்பெரிய மறியல் போராட்டம் செய்து லாரிகளை சிறைப்பிடிப்பேன் என்பதை உறுதியாக நான் கூறிக்கொள்கிறேன். உடனடியாக இதற்கு கடன் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.